அவேர்னஸ் கூப்பிடுறேன்.
இது பண்ணீங்களா, எடுத்தீங்களா சார்?
ஒன்று வயசு குழந்தைக்கு சோறு கொடுத்து செல்போன் கொடுத்தாவே சோறு சாப்பிடுறான். கரெக்டா சொல்றாங்க.
பாட்டியம்மாக்கு ஒரு பேனா
அத அந்த செல்போனால வீணாவே கெட்டு போகுது. அது தெரிஞ்சுக்கணும். எல்லா எல்லா வகையான குற்றங்களும் கூட செல்போனால வருது.
பஞ்சாமிர்தம்.
தம்பி, அவனை மட்டும் நீங்க கண்ட்ரோல் இது டியூஷன் இன்னொரு டியூஷன் போறீங்களாங்க. பணம் இந்த ஓசியில கொடுத்தீங்கன்னா ஓகே. கவனி கவனிங்கப்பா, முடிச்சு முடிச்சுருவான் எறும்புழுகிறான். குழந்தை திருமணம் பற்றி அவங்க எடுத்துட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்காக வந்திருக்காங்க, உங்களுக்காக வந்திருக்காங்க, உங்களுக்காக வந்திருக்காங்க. அவங்க நடத்துனாங்க, ஏற்கனவே நடத்துனாங்க, டச் பண்ணாங்க. யாருக்கா சொல்ல தெரியுமா? யாராவது இருந்து சொல்லுங்க பார்ப்போம். நீ எந்திரிப்பா, சொல்லுப்பா, உனக்கு ப்ரைஸ் கொடுப்பேன்.
சைபர் கிரைம்ன்றது நம்ம ஃபோனில், ஃபோன் ரீதியாக இன்டர்நெட் மூலியமாக வர்ற பிரச்சனைகள் எல்லாத்தையுமே யாருக்கிட்டையும் டீல் பண்ண முடியாது, யாருக்கிட்டையும் நம்மளால் ஷேர் பண்ண முடியாது. சைபர் கிரைமில் போய் நம்ம இன்ஃபார்ம் பண்ணோம் அப்படின்னா அவங்க நமக்கான ஒரு சப்போர்ட்டிவாக கொடுப்பாங்க.
சூப்பர், கிளாப் பண்ணுங்க. ஷார்ட்டாக சொல்லுங்க. சைபர் கிரைம் சம்மந்தமாக வந்து ஷார்ட்டாக சொல்லுப்பா. ஒரு நிமிஷம் கரெக்டாக சொல்லி சொல்லுவாங்க. இந்த பார்ப்போம். சைபர் கிரைம்ஸ் தான் சொன்னாங்களே மேடம், ஏற்கனவே சொன்னாங்க. செல்போன் மூலமாகவே வர குற்றங்களும் சைபர் கிரைம்ஸ் தான். தப்பாக ஒரு பிள்ளைகிட்ட பேசியிருப்பான் ஒரு பையன்கிட்ட, அந்த போட்டோ வச்சு அவன் வந்து வேறு நேக்கடு பாடியில் வந்து அந்த அந்த முகத்தை வந்து ஃபிட் பண்ணி அதை வந்து உங்களுக்கு த்ரெட்டன் பண்ணி பயமுறுத்தி அதை போஸ்ட் பண்ணுவாங்க செல்ஃபோனில். சரிண்ணா சார்? அதுக்கு சைபர் கிரைம்ஸ்னு ஒரு பிரிவு வந்துருச்சு. அங்கே போனோம்னா நமக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணோம்னா அதுக்கு ஒரு நம்பர் சொன்னாங்க madam, one nine இப்படி கொடுத்து கோவிந்தா போடாமல் எந்திரிச்சு ஒரு ஆள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் கொடுப்பேன்.
One nine three zero.
சரிங்களா? இதை கொடுத்து பத்தொம்போது முப்பது. சூப்பர், கிளாப் பண்ணுங்க அந்த பிள்ளைக்கு. அவங்க சொன்னாங்க, வந்து ஒரு எல்லாமே சொல்லிட்டாங்க, அதனால உங்களுக்கு ப்ரைஸ் இல்லை. யாராவது ஒரு ஆள் சொன்னாங்க ஓகே. இப்போ முக்கியமான சொல்லுப்பேன். இப்போ வந்து நல்லா ப இது ஒரு நிமிஷம் எந்திரிப்பா. நீ என்ன எதுக்காக உன்னோட ஆம்பிஷன் எதுக்காக என்ன வேலைக்கு படிச்சுட்டு இருக்க?
I A S.
IAS. Clap பண்ணுங்கப்பா.
இப்ப நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கு. திடீர்னு வந்து இந்த பிள்ளைக்கு, இந்த பிள்ளைங்க சாரி, இப்போ நல்லா படித்து நல்லா நம்ம பிள்ளைகளை படிக்க வச்சு நம்ம ஒரு ஜாப்புக்காக படிச்சுக்கிற பிள்ளைய திடீர்னு மேரேஜ் பண்ணி வைப்போம். எதுக்கு மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்க? நல்லா படிக்கிற பிள்ளை யாராவது ஒரு ஆள் சொல்லுங்க பார்ப்போம். நல்லா படிக்குது, பன்னெண்டு வயசு கீழே தான் இருக்குது, நல்லா படிக்கிற பிள்ளை எதுக்கு திருமணம் செய்து வைக்கிறாங்க? வேற யாராவது அருண் சொல்லுங்க. ஏய், நீங்களும் அந்த சொல்ல மாட்டீங்களா? ஆ?
சொல்லுங்க.
எதுக்காக
வீட்டுல சொன்னபடி கேட்க மாட்டேங்குது.
வீட்டில் எப்படி ஆ கேட்க மாட்டேன்னு சொல்றாங்க. வீட்டில் எப்படி சொன்னபடி ஆகாம போன்ல பேசிக்கிட்டு தப்பா போறது. குட் பாப்பா இந்தாப்பா.
ரெண்டு கையில வாங்கு.
ஆ, உண்மை அது. அதுக்கு என்ன செய்றீங்க நீங்க? வந்து ஆனால் கல்யாணம் தள்ளி விட்டுறது அது ரைட்டா தப்பா? அதை அட்வைஸ் பண்ணி கூட சொல்லி நம்ம வந்து கவனமாக இருக்கணும். நீ கவனம் பா பார்க்க அப்படின்னா இப்படி மேரேஜ் போகும். சரிங்களா? இது நம்ம மேலே தவறும் இருக்குது. நம்ம வாட்ச் பண்ணணும். நம்ம வாட்ச் பண்ணாது. சரிங்களா? கட்டியாக அதை வந்து அந்த வயசு அந்த படிப்பாங்க. ஓகே, யூஸ்ஃபுல்லாக நம்ம ஷார்ட்டாக முடிச்சுருவோம். நிறைய நேரத்தில் அவங்க டைம் ஷார்ட்டாக முடிச்சுருவோம். டிராஃபிக் ரூல்ஸ் வருவோம். டிராஃபிக் பற்றி நல்லா சொல்கிறாரு டிரான்ஸ்போர்ட் ஒரு ஆர்ஐ இன்ஸ்பெக்டர் தம்பி. இப்போ உங்கள் வீட்டில் வந்து எல்லாரும்.